மூக்கு கண்ணு ஃபுல்லாக போ நைட்டு தூக்கமே சுத்தமாக வரலை, மூக்கு கண்ணு ஃபுல்லாக போட்டு அரிக்குது பிக்குது, தொடர்ந்து தும்மலாக வந்துட்டே இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரி நை நைன்னு அனத்திக்கிட்டே இருக்குது உடம்பு அப்படின்ற சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இமீடியட்டாக உடனே பத்து நிமிஷத்தில் சரியாகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஃபர்ஸ்ட் நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு சீரகத்தூள், கால் ஸ்பூன் இல்லாட்டி கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சலான அளவில் வந்து மிளகுத்தூள், மூணையும் போட்டு திரும்ப ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லாட்டி மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அந்த கண்டென்ட் ஃபுல்லாக அதில் வந்து நல்லா இறங்கும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஃபில்டர் பண்ணாமல் நம்ம அப்படியே வந்து எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அந்த சூடு வந்து கொஞ்சம் ஆறிடும். சூடு ஆறுனதுக்கப்புறம் சுத்தமான மலைத்தேன் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ரெண்டு ஸ்பூன் அந்த மிளகுடைய காரம் வந்து நம்மளுக்கு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி அதை அப்படியே நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா பத்து நிமிஷத்தில் நம்மளுக்கு நல்லா தூக்கம் வந்துடும். மூக்கு அரிக்காது, தும்மல் எதுவுமே இருக்காது, நல்லா ஃப்ரீயாக நம்ம தூங்கிடலாம். அடுத்த நாள் காலையில் விடிய காலை பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூக்குல இருந்து உருவாகி இருக்கக்கூடிய அந்த தண்ணி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொண்டை பகுதியில் இந்த இடத்துல வந்து கபம் வந்து நம்ம இறங்கி நிற்கும். அந்த இடத்துல விடிய காலையில் அதை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்ம காரி உமிழ்ந்து நம்ம வெளியே துப்பிடணும். இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னாவே சைனசைட்டிஸ் வந்து சரியாயிரும். ரொம்ப சிவியராக படுத்தி எடுக்குது அப்படின்ற டயத்தில் இதை பண்ணிட்டு பாருங்க, கண்டிப்பாக சரியாயிரும். சில பேர்த்துக்கு சைனசைட்டிஸ் பிரச்சனைனால மூக்குலேருந்து ரத்தம் வருது, என்ன பண்ணுறதுனே தெரியல, இமீடியட்டாக ஆஸ்பத்திரிக்கு தான் தூக்கிட்டு ஓடுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, தும்ப செடி இருக்குது பார்த்தீங்களா, அது இலைகளை மட்டும் எடுத்துகிட்டு வந்து நல்லா ஒரு நாலஞ்சு இலையை வச்சு கையிலேயே வச்சு நல்லா அழுத்தி கசக்கணும் அப்படின்னா அது கசங்கிரும். அதை அப்படியே பிழிஞ்சு விட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு மூணு நாலு சொட்டு வரைக்கும் நம்மளுக்கு வரும். இந்த நாசியில் ஒரு மூணு சொட்டும் இந்த நாசியில் ஒரு மூணு சொட்டும் நீங்கள் விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா அப்படியே நிறைய வலிஞ்சு வர ரத்தம் சீலு எல்லாமே இம்மீடியட்டாக ஸ்டாப் ஆயிரும். அந்த சொட்டை விட்டுட்டு ஒரு மூணு சொட்டு விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் அமைதியாக அப்படியே கண்ணை மூடி ரெஸ்ட் எடுத்து படுத்திருக்கணும். ரத்தம் உறைஞ்சு கம்ப்ளீட்டாக ரத்தம் வடிகிறது நின்றும்.
ஒரு சில பேர்த்துக்கு நாசல் பாலிப்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், மூக்குக்கு வெளியே வரைக்கும் தொங்கிட்டு தெரியும். அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா வாழை இலை சுட்ட சாம்பல் வந்து எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி வாழைப்பழ தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சுட்ட சாம்பல் எடுத்து வச்சுக்கோங்க. சொரக்காய் குடுக்க பொடி, சொரக்காய் குடுக்க இருக்குது பார்த்தீங்களா, அந்த காஞ்ச சொரக்காய் குடுக்க அதை வந்து நல்லா திரித்து இடித்து பவுடர் மாதிரி செஞ்சு வச்சு அந்த பவுடர் எடுத்து வச்சுக்கோங்க, அது கொஞ்சோண்டு. அதே மாதிரி ஒரு பிஞ்ச் அளவு கற்சுண்ணாம்பு, இதை மட்டும் எடுத்து நல்லா கலக்கி கொஞ்ச நேரம் அப்படி விட்டுருங்க. இந்த சுண்ணாம்பு நம்ம கலந்துருக்கிறதுனால கொஞ்ச நேரம் கழித்து அந்த சுண்ணாம்பு ஃபுல்லாக அடியில் போய் படிய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி அந்த பொடி, அந்த சாம்பல் அது எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கொஞ்ச நேரத்தில் ஊற வச்சோம் அப்படின்னா அடியில் அப்படியே படிய ஆரம்பிச்சிரும். அது படிஞ்சதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய அந்த தெளிவான நீரை மட்டும் நல்லா இருத்து வடிகட்டி அதை வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு சொட்டு வரைக்கும் இந்த மூக்கு ச இந்த மூக்குலையும் அந்த மூக்குலையும் நம்ம வந்து விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா அவ்வளோ பெரிய பாலிப்ஸ் கூட ஒன்றுமே இல்லாமல் கரைஞ்சி போயிடும். சர்ஜரி அவசியம் கிடையாது, சர்ஜரி இல்லாமலேயே இதெல்லாம் சரியாயிரும். நான் சொன்னது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு தினசரி மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கோங்க. தினசரி காலையில் எந்திரிச்சோடனே ரெகுலராக வந்து பிராணாயாமம் எக்ஸசைஸ் வந்து பண்ணுங்க. அதே மாதிரி குளிர்ந்த உணவுகள் எடுத்துக்காம சூடான உணவுகள், அதே மாதிரி குளிர்ச்சியாக பானங்கள் எதுவும் எடுத்துக்காம கொஞ்சம் சூடான பொருள்களை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் வந்து திரும்ப வராமல் பார்த்துக்கலாம். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப வெளுத்து போயிருக்கும், ரொம்ப பேலாக இருப்பாங்க, ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க, உடல் வன்மை ரொம்ப குறைஞ்சி போயிருப்பாங்க, இம்யூனிட்டி என்ன சாப்பிட்டாலும் வரவே மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்க மட்டும் நாங்கள் கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிட்டு வந்து இதையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சைனசைட்டிஸ் ப்ராப்ளம்லேருந்து கம்ப்ளீட்டாக சரியாகி வந்துடலாம், திருப்பி வராமல் பார்த்துக்கலாம்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரை தான் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க,
பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு ஆமாம், இப்போ பரவாயில்ல, இப்போ நல்லா பேசுகிறேன்ல.
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு. அது அது எப்படி இருக்கு இப்போ?
நல்லா பேசு.
இரும்பலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துடுச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாசமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோட பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி தான் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்றாங்க. நான் டூ வீலர் தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணுவேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டாலே சாப்பிட்டாலே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அரசு மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address: number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.